அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ஜியோ பாலிடிக்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இரண்டு சிறப்பு விருந்தினர்களை உங்களுக்கு நான் இன்ட்ரோடியூஸ் பண்ண போகிறேன். வாங்க. இவங்க நம்மளோட சீஃப் எடிட்டர், நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து அமெரிக்க பிரஜை, பிறந்தது அமெரிக்கா, பட் வளர வளர்றது இப்போ நம்ம தமிழ்நாட்டில். இவங்க அமெரிக்காவுடைய பிரஜை. ஒரு வணக்கம் வச்சிருங்க. உங்கள் பேர் வந்து நிலாரா. நிலாரா வாங்க. சார், அவங்களுக்கு இங்கிலீஷில் பேசினாதான் புரியும், ஓடிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் வணக்கம் வச்சுட்டு தான் போவோம், இல்லைன்னா நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அமெரிக்க பிரஜையும் நம்ம எடிட்டரும் சீஃப் எடிட்டர் ஷாஷிகா அவர்களும். அதனால் வணக்கத்தை வச்சு அதுக்கு அப்புறம் வந்து ஓட்டிட்டாங்க. இன்னைக்கு மிக முக்கியமான நிகழ்வுங்க, நிறைய டர்னிங் பாயிண்ட்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஏமனில் அடுத்து ஒரு சம்பவம் லைக் சிரியா மாதிரி நடக்க போவதற்கான அறிகுறிகள் தென்படுகிறது. அதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே சிரியாவை தொடர்ந்து எகிப்துலேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து அல்சிசிக்கு எதிராக கொஞ்சம் போராட்டன்றது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கடுமையாக மாறிடுச்சு. அப்புறம் மற்ற நிகழ்வுகள், நிறைய நிகழ்வுகள் நம்ம இன்ட்ரோடக்ஷன்லாம் வேணாமே, அவங்களே பெருசாக வணக்கம்லாம் வச்சுட்டாங்க. அதனால் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஐயா, நம்ம போப் பிரான்சிஸை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். ஏன்னா இஸ்ரேல் வந்து மனிதாபிமானமற்ற ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே இஸ்ரேல் மீ இஸ்ரேல் வந்து போப் பிரான்சிஸ் அவர்கள் மீது வந்து கடுமையான விமர்சனம் வைத்திருந்தார். நீ என்ன அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுவியா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோம். நம்ம கூட அதுக்கு இங்கே இங்கே லைவ் எக்ஸாம்பிளோட எடுத்து சொன்னோம். ஒரு யூடியூபரோட விஷயத்தோட கம்பேர் பண்ணிக்கலாம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஐயா மறுபடியும் கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனுக்கு அடுத்த முன்ன நாளைக்கு இன்னொரு சம்பவத்தை சொல்லிட்டாரு. ஒன்றும் இல்லை, உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் கொடுத்து ஒரு ஹைப்போகிரிட்டிக்கலை உருவாக்குறீங்க, உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்கலன்னா இந்த போர் வந்து எப்பயோ நிறுத்த போறது அப்படின்னு போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஹலோ, என்ன நினைச்சிருக்கீங்க? ரஷ்யா டெரரிஸ்ட் நாடு அது, அதை சொல்லாம நீங்க வந்து இங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. இப்ப போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து என்னப்பா ஒரு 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 உலகத்தில் மதிக்கக்கூடிய தலைவர் ஒரு உலக அரசியலை பேசும்போது ஒரு சில கருத்துக்களை பொது வெளியில வைக்கும்போது எல்லா கருத்துக்குமே நீங்க பதில் கருத்து சொன்னீங்கன்னா அவர் எங்க தான் போவாரு? இல்ல நான் ஒரு சார்பா நான் கேட்கிறேன் அந்த இடத்துல எங்க தான் போவார் நீங்களே சொல்லுங்களேன். அங்க இஸ்ரேல சொன்னா இஸ்ரேல் டென்ஷனா வராங்க, நீங்க ஏன் ஹமாஸை சொல்லலன்றாங்க. அங்க சரி உக்ரைனை சொன்னா நீங்க ஏன் எங்க சொல்ல ரஷ்யாவை சொல்ல, நீங்க ஏன் உக்ரைனை சொல்றீங்க ரஷ்யாவை சொல்லலன்னா என்னதான் பண்ணுவாரு? கொஞ்சம் எனக்கும் வேதனையா தான் இருக்கு. வாங்க அடுத்த பதிவுக்கு போயிடலாம். அடுத்து இன்னொரு பதிவு என்ன தெரியுங்களா? இதெல்லாம் ஒரு மூன்று பதிவு ரொம்ப கலக்கலன்னு இருந்தது, அதற்காக முன்னாடியே சொல்லிடுறேன். மொசாத் மொசாத்தினுடைய முன்னாள் ஒர்க் பண்ண ஒரு நபர் ஒரு சேனலுக்கு முகத்தெல்லாம் காட்டல, கண்ணாடி மட்டும் போட்டுட்டு ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஃபிஃப்டி மினிட்ஸ் அப்படின்ற ஒரு சேனலில். அந்த பேட்டி கொடுக்கும்போது இந்த பேஜர் தாக்குதல், பேஜர் தாக்குதல்னா நிறைய நிகழ்ந்தது இல்லையா லெபனானுக்குள்ளார, குறிப்பா குறிப்பாக ஹெஸ்புல்லா நிலை குலைந்து போனதில் மிகப்பெரிய விஷயமும் கூட. அதை எப்படி நிகழ்த்துனீங்க, எப்பெல்லாம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா, ஐயோ அது எப்போல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணது. பத்து வருஷத்துல பிளான் பண்ணி கரெக்டாக ஒரு ஒரு சிக்ஸ் இயர்ஸுக்கு பிஃபோர் அவன் கை கிடைக்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணோம். அது உடனே உடனேலாம் அசம்பிள் பண்ணல, அப்படியே பேட்ச் பேட்சாக ஆரம்பித்தோம். பத்து வருஷம் முன்னாடி தான் ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். இந்த பேட்டியெல்லாம் பார்த்த உடனே எனக்குமே பெருசாக சந்தேகம் வந்துச்சு. ஆல்மோஸ்ட் நாங்கள் பதினாறாயிரம் டிவைஸ் கொடுத்தோம், இப்போ வெடிக்க வச்சது கொஞ்சம் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாரா. எனக்கு ரைட்டு தான். பாருங்களேன், அந்த பேஜர் கொண்டு போயிட்டு எங்கேயும் கீழே விழாம, இல்லை யார்கிட்டயாவது கொடுத்து, இல்லை பிரித்து பார்க்காம பத்து வருஷமா செவால இவங்களும் கூடயே அந்த வெடிகுண்டையே வச்சுன்னு சுற்றி இருக்கிறாங்களே, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக ஏதாவது கீழே விழுந்தா கூட எதுவும் ஒன்று ரெண்டு உடஞ்சிருக்கும், அதையாவது பிரித்து பார்த்துருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். எப்படி எதுவுமே தெரியாம விட்டாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இது சம்பவம் நம்பர் இரண்டு. சம்பவம் நம்பர் மூன்று, இந்த ஹோர்ஸ்னிக் மிசைல்ஸ் மூலியமா தாக்கல் நடத்தினாங்க இல்லையா இங்க இது உக்ரைனுக்குள்ளார. அதை எடுத்து வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது உக்ரைனே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அமெரிக்கா அதை விட அப்படி ஆயிட்டாங்க, அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. நீங்களும் ஷாக் ஆயிடுவீங்க. ஏன் தெரியுமா? அதில் இருக்கக்கூடிய பேர் பார்ட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றும் அதனுடைய ப்ரொடக்ஷன் டேட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம். அதுவும் இன்னும் ஒரு சில இதெல்லாம் வந்து ஏர்லி அரௌண்ட் ரெண்டாயிரத்தி பத்துன்னுலாம் இருக்கான். அப்போ இவங்க ஓர்சனிக் மிசைல்ஸ் வந்து அவங்க இப்போ நிகழ்த்தல, இது எப்பயோ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தயாரிச்சு, அது பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே தயாரிச்சு வச்சுட்டாங்க. இப்போதான் அந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்றாங்க. இதனால என்ன ஒரு ஷாக் அப்படின்னா, இந்த மாதிரி ரஷ்யா வேற ஏதாவது முன்கூட்டியே தயாரிச்சு வைத்திருந்து சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக, அதாவது திடீர் தாக்கல் நடத்துவதற்காக இன்னும் என்னென்ன திட்டங்கள் வகுத்திருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சர்ப்ரைஸ் அடிப்படையில் உங்ககிட்ட சொல்ற, வேற ஒண்ணும் இல்லை. அதாவது பத்து பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச ஓர்சனிக் மிசைல்ஸு இப்போதான் ரீசெண்டா ஒரு ஒரு மாசம் கூட இல்லை, இப்பதான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப ஷாக்கிங்கா பாக்குறாங்க. எப்படி இது உலகத்துக்கு வெளிப்படுத்தாம எதுவுமே சொல்லாம திடீர்னு இப்போ வந்து வெளிப்படுத்துறாங்கன்னா அது பெரிய விஷயமா பார்க்கலாம் இல்லையா? இந்த ஒரு மூன்று விஷயம் தாங்க. இப்ப நம்ம நேரா ஏமன் ஏமன் ப பக்கத்துல இருக்கக்கூடிய எமினி ஹவுதிகள் எமினி ஹவுதிகள்ல நேற்று நைட் இருந்து ஒரு சில வீடியோ வந்து சர்க்குலேட் ஆச்சு. இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு டவுட் அடிப்படையில் நான் வெரிஃபைக்காக கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வைத்திருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் கிளாரிஃபையாக பண்ணலாம். இன்று வந்து இஸ்ரேலினுடைய மொசா மொசாத் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏமன் டு பி பேக் அப்படின்னு போட்டு ஒரு பட்டாசு வெடிக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஏமன் டு பி பேக் அப்படின்னா மறுபடியும் எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்த போறாங்க அப்படின்றது அறிகுறியா ஒரு சிம்டம்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது சிரியா எப்படி இதற்கு முன்பு நிலை குலைந்ததோ, ஆக்சுவலாக ஒரு ஃபேக்ட் ஒன்று நம்ம சொல்லிடலாங்க. சிரியா நிலை குலைந்தது அப்படின்றத விட இஸ்ரேல் பின்புலமாக இருந்ததா சிரியாவுக்குள்ளார, அதாவது சிரியா வந்து வீழ்ந்ததுக்கு அப்படின்னா அது ஜஸ்ட் நம்ம இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் அதை வந்து ஹெஸ்புல்லாவை டவுன் பண்ணதுக்கப்புறம் துருக்கி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி படைகளை அனுப்பி அங்கே முன்னே எடுத்துக்கிட்டாங்க. அப்போ நம்ம இஸ்ரேல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா துருக்கி தான் எழுபத்தஞ்சு பர்சன்ட். நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே தெரியுது, கண்கூடா தெரியுது இல்லையா? இப்போ இந்த நிகழ்வு எமினி ஹவுதிகளுக்குள்ளார மேல இருந்து சவுதி அரேபியா தாக்கல் நடத்துவதற்கும் யுஏயினுடைய படைகளை அங்கே குவிப்பதற்கும் பிரான்சினுடைய போர்க்கப்பல் டிஜிபோட்டியில வந்து நிலைநிறுத்துவதற்கும் ஒரு சில தகவல்கள் அரசல் புரசலா வெளியே வருது. மேபி இன்னும் இரண்டு ஒரு மூன்று ஒரு தினத்தில் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கலாம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு மூன்று வித்தியாசம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒன்று, மொத வரைபடம் ஒட்டுமொத்தமா ஹெமினி ஏமன் ஹெமினி ஹவுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது அங்க இந்த பச்சை கலர் மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் மோஸ்ட்லி சன்னி முஸ்லீம்ஸோட மெஜாரிட்டி. இன்னொன்று அந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்குல்ல, அது வந்து சியா முஸ்லீம்ஸோட மெஜாரிட்டி. அவங்க தான் இப்போ சனா தலைநகரமாக வைத்து எமினி ஹவுதிகள் வந்து இருக்காங்க. அதுக்கு கீழே வந்து சியா இஸ்மாயில்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சோண்டு இருக்காங்க. சரி, இது வந்து அந்த அதாவது சியா சன்னி அடிப்படையில் பிரிக்கிறோம். இன்னொரு வரைபடம் என்ன அப்படின்னா, இது ஜனவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கடந்த இரண்டு வருஷத்துல பெரிய மாற்றங்கள் இல்லை. இதுல நான்கு வகையான அரசாங்கங்கள் ஆண்டு ஆண்டு சாரி ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒன்று ஏமன் அப்படின்னும் போது லைட் கலர் இருக்கு இல்லையா, அது வந்து இன்டர்நேஷ்னலி ரெகக்னைஸ்டு கவர்மெண்ட், அதுதான் ஏமன்ற அரசாங்கம் என்பது இங்கே ஃபுல்லாக ரெகக்னைஸ்டாக இருக்குது. அது கீழே இன்னொரு ஆஷ் கலர் மாதிரி இருக்க இந்த கலர் இருக்கு இல்லையா, அவங்க தான் ஹவுதீஸ். அதாவது சனாவை தலைநகரமாக வைத்து எமினி அன்சர் அல்லா அவர்கள் தலைமையில் எமினி ஹவுதிகள் அங்கே இருக்காங்க. அதுக்கு கீழே இன்னொரு கலர் இருக்கு பாருங்க, அதாவது டார்க் ப்ளூ மாதிரி இருக்கு பார்த்தியா, அது வந்து சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில்னுவாங்க, எஸ்டிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு கலர் காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல, அவங்க வந்து ஜாயிண்ட் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் ஃபோர்ஸஸையும் இந்த எஸ்டிசியும் நம்ம எப்படி பிரிக்கலாம்னா, இந்த இரண்டு பகுதியும், அதாவது அந்த லைக் ப்ளூ கலர் மாதிரி இரண்டு கலர் இருக்குல்ல, இந்த இரண்டு பகுதி எப்படி பிரிக்கலாம்னா, இந்த டாட்டே உங்களுக்கு பெருசாக ரெண்டு டிஃபைன் இருக்கும், சென்டரில் ஒரு புள்ளி மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து யூஏயினுடைய எமிரேட்ஸ், அதாவது யூஏயினுடைய மிலிட்டரி பேஸ். இன்னொன்று வெறும் கருப்பு மட்டும் ரவுண்ட் பண்ணி உள்ள ஒயிட்டாக இருந்ததுன்னா இங்கே ரெண்டு ஹேடன் பக்கத்தில் இரண்டு இருக்கு இல்லையா, இது வந்து என்னன்னா சவுதியினுடைய மிலிட்டரி பேஸ். அப்போ இங்கே சவுதியினுடைய மிலிட்டரி பேஸ் ரெண்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க யூஏஇக்கு சப்போர்ட் பண்றாங்க, அப்போ யூஏயினுடைய மிலிட்டரி பேஸ் ரெண்டு இருக்கு. ஏமன் வந்து சவுதியினுடைய மிலிட்டரி பேஸ் இங்கே இருக்கு. அப்போ இது இந்த வரைபடம் மூலியமா இன்னும் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, மிலிட்டரி பேஸ் பொறுத்த வரைக்கும் சவுதி வந்து ஏமனுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. கீழே இருக்கக்கூடிய எஸ்டிசிக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம அதை நம்ம இரண்டு ஆங்கிளில் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நேற்று இரவு என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு சில இடத்துல துப்பாக்கி சண்டை நடைபெற்றதாக அரசல் புரசலாக செய்தி வருது. மேபி சவுதி அரேபியா ஏமனுக்கு கொஞ்சம் லீடு கொடுக்குறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அமெரிக்காவும் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இன்னொரு வரைபடத்தை கூட காட்டுறேன் பாருங்க. இந்த எஸ்டிசின்னு சொல்லிட்டு ஒரு ஏரோ மார்க் கீழே ப்ளூ கலர் இருக்குல்ல, இவங்களும் நேற்று இருந்து மேலிருந்து நுழைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட பகுதியை பிடிச்சிக்கலான்னு பார்க்குறாங்க. சவுதி அரேபியானுடைய டீம் வந்து மேலிருந்து உள்ள நுழைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ இன்டர்நே இப்போ வந்து ஈரான் கொஞ்சம் டம்மியா இருக்காங்க. இப்போ ச எமினி ஹவுதிகள் அடிச்சோன்னா ஈரான் ஓடி வர்றதுக்குள்ள அமெரிக்காவுடைய ட்ரம்ப் மறுபடியும் வந்துட்டார் இல்லையா? அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மேபி இந்த வாரத்துக்குள்ளார அந்த நிகழ்வுகள் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்கா இருந்தாலும் கொஞ்சம் உஷாரா இருக்காங்களான்னா அவங்க உஷாரா தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னொரு வரைபடத்தை காட்டுற பாருங்க. இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யூஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் போர்க்கப்பல் எங்க இருக்கு? அதாவது ஆறுநூறு கிலோமீட்டர் தள்ளி அந்த தாக்குதல் நிகழ்த்தினாங்க இருபத்தி ஒன்னாம் தேதி. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய எஃப்ஏ எயிட்டீன் வந்து ஹவுதிகள் சுட்டு வீழ்த்தினதுனால, அவங்க அமெரிக்கா ஒத்துக்கலனாலும் அது ஹவுதிகள் தான் சுட்டு வீழ்த்துனாங்க அந்த போர் விமானத்தை. அந்த சுட்டு வீழ்த்தினதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து கப்பல் மீது தாக்கல் நடத்துறதுனால ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் நிறுத்திக்கிட்டாங்க. சேஃபா சேமமா அங்க போய் நிறுத்திக்கிட்டாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்டுறேன், மறுபடியும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த வரைபடம் என்ன அப்படின்னா, இந்த டிஜிபோட்டியில குறிப்பிட்ட ஒரு இடம் ஏரோ மார்க் மாதிரி போட்டு லைட் ரைட் சைடில் காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த இடத்துல பிரான்ஸினுடைய மிலிட்டரி பேஸ் இருக்கு. இந்த பிரான்ஸுடைய மிலிட்டரி பேஸுக்கு அவசர அவசரமா ஒரு போர்க்கப்பல் வந்து நின்றுருக்கு. அந்த பிரான்ஸுடைய மிலிட்டரி பேஸில் ஸ்பெயின் அண்ட் ஜெர்மனுடைய நேவல் பேஸும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறாங்க ரைட் சைடில். இன்னொன்று லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா சீனாவுடைய மிலிட்டரி பேஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது பிரான்ஸுடைய மிலிட்டரி பேஸும் கொண்டு வந்து நிறுத்துறதெல்லாம் பார்த்தா கண் கூட ஏதோ பெரிய சம்பவம் நடக்குது அப்படின்னு நினைச்சேன்னா நடந்துருச்சு. மறுபடியும் இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல், அதாவது Palestine to hypersonic ballistic missiles மூலியமா தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. டெல்லவியூ ஃபுல்லாக ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை நிகழ்ந்தது. அங்க இருக்க சுச்சுவேஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவங்க எமினி ஹவுதிகள் எதுக்குமே ஹோல்டு பண்ணல, தாக்குதலை வந்து இஸ்ரேல் மீதுல இஸ்ரேல் மீது இரண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து நடத்திட்டு தான் இருக்காங்கன்றது அது அங்க இருக்கக்கூடிய நிகழ்வு. சரி, எகிப்துல என்ன நடந்தது?
எகிப்தில் நேற்று இரவு என்னாச்சு, அல்சிசிக்கு எதிராக பெரிய அளவுக்கான ஒரு மக்கள் போராட்டம். இதை நம்ம இரண்டு ஆங்கிள் எடுத்துக்கலாம். மீடியாக்கள் ஒரு மாதிரி வந்து சொல்லலாம், எகிப்து மறுபடியும் சிரியா மாதிரி நடந்துருமான்ற மாதிரி. அந்த அளவுக்கு எகிப்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிரியாவில் தான் ஒரு முப்பது நாற்பது பிரிவு இருக்குது. ஆனால் எகிப்தில் அந்த மாதிரியான பிரிவுலாம் கிடையாது. மக்கள் வந்து அல்சிசிக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. குறிப்பாக விலைவாசி முன்னேற்றம் இருக்கிறது, மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றலை, எல்லாமே பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி போராட்டம் நிகழ்த்துறாங்க. பட் இந்த போராட்டத்தை அவர் கட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவார். எமினி அவதிகள் ஏமன் மாதிரி பிளவு எகிப்துல கிடையாது, சிரியா மாதிரியான பிளவுகள் கிடையாது. ஊடகங்கள் ஒரு மாதிரி எழுதலாம், ஆனா சம்பவம் அப்படிதான் இருந்தது. அந்த போராட்டத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இங்க நம்ம லைக் இந்தியாவில் கூட இந்த மாதிரியான போராட்டத்தை நம்ம பார்க்குறோம்ல. இப்போ இனிமேல் டெல்லியை நோக்கி வருகின்ற விவசாயிகள் போ விவசாயிகளோட போராட்டம் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. இன்னும் ஒரு பக்கம்னா அன்றாட இடத்துல ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒரு சில போராட்டங்கள்லாம் நடக்குதுல்ல, அதை மையப்படுத்தி நம்ம ஒரே ஒரே அடியா நம்ம பிளவுன்னு சொல்லிட முடியாதுல்ல. அந்த ஆங்கிள் தான் நான் பார்க்குறேன் எகிப்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அல்சிசி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தனது கட்டுக்குள்ள வைத்திருக்கிறாங்க. இருந்தாலுமே ஒரு மூன்று நான்கு நாட்கள், ஒரு வாரம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், இஸ்ரேலினுடைய மொசாத் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அல்சிசியை சந்திச்சு எந்த நேரத்துலையும் உங்க நாட்டுக்குள்ளே உள்நாட்டு கலவரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ கோட்டசாமி, எந்த நேரமும் தூங்கிட்டு கோட்டை விட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே ஒரு வாரமா தூக்கம் கெட்டு போய் அலைஞ்சிட்டு தாங்கிறாரு அல்சிசி அவர்கள். அதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிடலாம். ஏன்னா இன்னைக்கு அவரு அந்த மினிஸ்டர் லெவல்லாம் இருக்குல்ல, அவங்க லெவல்லாம் கூட்டி ஒரு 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 டைலாக் ஒன்று பேசுறாரு. அந்த டைலாக் இன்னும் அப்படியே காதுக்குள்ள அப்படியே இசையா ஓடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கடவுளுக்கு நன்றி சொல்லணும், ஏன்னா நம்ம க நம்ம கரங்கள்லாம் வந்து ஆஹ் ரத்த கரைகள் படியவே இல்லை, மக்களை வந்து அப்படியே ரொம்ப சொகுசா வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் அது இல்லாமல் நான் வந்து ஒரு சின்ன பைசா கூட லஞ்சம் வாங்கலை நான்லாம், அதனால வந்து ஒரு சிங்கிள் பைசா கூட நான் எனக்கு நான் எடுத்துக்கல, மக்களுக்காக நான் உழைக்கிறேன் அப்படின்னு போட்டு அவங்க லீடர் முன்னாடி இதெல்லாம் பேசிக்கிறாங்க. கேட்டு பல பேர் மயக்க விழுவாங்க, மயக்கம் போட்டு விழுவாங்க, அது வேற விஷயம். ஏன்னா நாங்கள் தினந்தோறும் இங்கே கேட்டுட்டு இருக்கிறோம்ல இந்த அரசியல் டைலாக்லாம் நீங்கள் கேட்டு கேட்டு சலிச்சு போயிருப்பீங்களே, அதனால நான் சொல்றேன். நான் அந்த டைலாக் அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர் லெவல்ல வந்து பேசியிருக்கிறார். லஞ்சம் வாங்காத ஒரு அரசு, ரத்தக்கரை படியாத கைகள், அப்புறம் மக்களுக்கு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம கொடுத்து நம்ம ஏன் கவலைப்படும் அப்படின்னு ஒரு டைலாக்கை சொன்னாரு. நல்லாதான் இருந்தது, அது காதுக்குள்ள கேட்கறது நல்லதா இருந்தது. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் நீங்க தொடர்ந்து பாக்குறீங்க. அப்படியே தாண்டி அந்த பக்கம் சிரியாக்குள்ள போனோம் அப்படின்னா, இந்த மேன் மேம்ஜி பகுதியில ஃபர்ஸ்ட் குர்தீஸ் மிலிட்ரி கிட்ட தான் கண்ட்ரோல் இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க துருக்கியினுடைய பேக்டு ஃபோர்ஸ் எடுத்தாங்கல்ல. இன்னைக்கு அடுத்தடுத்து ஒரு மூன்று கார்ல நான்கு கார் பெரிய எக்ஸ்ப்ளோசிவ், லவுட் எக்ஸ்ப்ளோசிவ், டமார் டுமீர் டமார் அந்த மாதிரி வெடிஞ்சது. எப்படி டமார் டுமீர் டமார் அந்த மாதிரி வந்து வெடிஞ்சது. இழப்புகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா கூட இது முழுக்க முழுக்க வந்து ஒரு பிளான் பண்ண ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு எய்ம் பண்றாங்க. எய்ம் பண்ணிட்டு அடுத்தடுத்து ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன் துருக்கியில. ஸோ காலையில துருக்கியினுடைய ஃபேக்டரியில ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் அடிச்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் இறந்து போயிட்டாங்க. இங்க ஒரு நிகழ்வு. இதையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்குதுன்னு தெரியுது. சிரியா அரசாங்கம் அனைத்து ம மத மக்களும் ஒருங்கிணைந்து வாழ்வதற்கான முதல் முறையாக சிரியா அரசாங்கம் கிறிஸ்துமஸுக்காக வரங்கிற டிசம்பர் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இரண்டு நாள் செலிப்ரேஷன் விட்டுருக்காங்க. அரசாங்க பொது விடுமுறை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏலே கொண்டாடுங்களே, கேக்கை வெட்டி தள்ளுங்களே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்க சிரியாவுக்குள்ளார பாருங்க, எங்க இந்தியாவில் கூட ஒரு நாள் தான் லீவு, அங்கே ஆனால் சிரியாவில் இரண்டு நாள் லீவ் விட்டு தள்ளிட்டாங்க. என்ஜாய் பண்ணுங்க, ஜம் ஜம்னு இருங்கன்ற மாதிரி கிறிஸ்துமஸ் மக்களை சொல்லிட்டு இது அனைத்தும் அனைத்து வித மக்களும் இங்கே வாழக்கூடிய ஒரு பூமி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம ஈரான் கிட்ட தள்ளி போனோம் அப்படின்னா ஈரான் ஆல்மோஸ்ட் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியை பிரிக்கிறதுல ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூறு கிலோமீட்டர்ல இருந்து முந்நூறு கிலோமீட்டருக்கு மேல ஒரு பெரிய ஹால். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள முடிப்பதற்காக பிளான் பண்றாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல பெரிய அளவுக்கு ட்ரக் உள்ள வருது, மைக்ரன்ஸ் உள்ள வருது. இதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் தடுக்கணும்னா இந்த இன்னும் அதிகமான அளவுக்கு ஒட்டுமொத்த பாட்டையும் நாங்கள் இது மாதிரி வால் போட்டு தடுக்கலாம்னு இருக்கிறோம், வேற வழி தெரியல ஆத்தா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னதான் ஒருங்கிணைந்த அரபு நாடுகளை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட ஒவ்வொரு அரபு நாடுகளும் வந்து இது மாதிரி முட்டல் மோதல் எல்லை பகுதிகளை பாதுகாத்து ஒவ்வொரு நாட்டுக்கிட்ட இருந்து இன்னொரு நாட்டை பாதுகாக்கிறதே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. இங்கதான் அந்த ஒற்றுமை. இதே நீங்க ஐரோப்பாவில் இருபத்தி எட்டு நாடுகள் ஒருங்கிணைந்து அருமையா கொண்டு போறாங்க. ஆனா அரபு நாடுகளால ஏன் கொண்டு போக முடியுது இல்லைன்னா இந்த மாதிரியான விஷயங்களை அவங்களால கண்ட்ரோல் கொண்டு வர முடியல. ஏமன் ஒரு பக்கம் பிரிவு, சிரியா ஒரு பக்கம் பிரிவு, சிரியாவுடைய எல்லை பகுதி ஈராக் எடுத்துட்டு இருக்குன்னா அங்க ஒரு பிரிவு, ஸோ துருக்கி தான் வந்தாங்கன்னா அங்க ஒரு பிரிவு இருக்கு, எகிப்து அது ஒரு பக்கம் ஓடி ஓடிட்டு இருக்கு. அப்ப ஈரானும் ஆப்கானிஸ்தான் பார்த்தா இங்க ஒரு முட்டல், ஸோ ஈரானும் பாகிஸ்தானும் பார்த்தா அதை விட எல்லை பகுதியில அதை விட மோசமா இருக்கு. இது எல்லாம் பிரிச்சு ஒருங்கிணைக்கணும்னு அவங்க முயற்சி எடுத்தா கூட ஈஸியா ஒரு நாடு உள்ள வந்து அவங்களுக்குள்ள அந்த பக்கம் அப்படி களைச்சி விட்டு போய் என்னப்பாங்க கூட்டமா இருக்கீங்க அப்படின்னு களைச்சி விட்டு போயிடுவாங்க. அதனாலதான் அவ்வளவு சீக்கிரம் ஒன்றிணைய முடியறதில்லை. நான் உங்களுக்கு முத முதல்ல ஒரு மேப்ல ஒன்று சொல்லியிருந்தேன். அதுக்கு மிகப்பெரிய காரணம் சியா சன்னி முஸ்லிம்ஸ் பிரிவுலாம் இருக்கு இல்லையா? இந்த பிரிவா பிரியிற வரைக்கும் அரபு நாடுகள் வந்து ஒன்றிணைவது என்பது சும்மா ஒரு அன்னைக்கு ஒரு டைலாக்குக்காக ஒரு இதுக்காக நம்ம சொல்லலாம். ஆனா ரியாலிட்டி செக் வரும்போது வந்து ரியாலிட்டி செக்லாம் இருக்காது. வேணா பாருங்க, நான் உங்களுக்கு அடுத்த எக்ஸாம்பிள் சொல்றேன்ல, மேபி நடப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கு. சனா மீது தாக்கம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சவுதி அரேபியா யுஏஇ துணையோடு. அப்ப நிகழ்ந்தது அப்படின்னா நான் சொன்னதை நீங்க கூட்டி கழிச்சு பார்ப்பீங்க. நீங்க ஈரான் வந்து அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம கூகுள் பேவையும் வாட்ஸ்அப்பையும் வந்து பேன் பண்ணியிருந்தாங்க பேன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த பேன் எடுத்துட்டாங்க, இல்லை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு ஈரான் நாங்கள் அனுமதிக்கிறோம், ஏன்னா நாங்கள் டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு மாறும்போது எங்களுக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. அதே சமயத்தில் ஸ்வீடன் வந்து ஈரான் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்திருக்காங்க. ஈரான் வந்து குறிப்பாக அந்த டிக்டாக், அப்புறம் ஸ்னாப்ஷாட் ஸ்னாப்சாட், Telegram இதெல்லாம் பார்த்தோன்னா அந்த பதிமூணு வயசு பிள்ளைங்கள்லாம் நிறைய ஆர்வமாக இருக்காங்கல்ல, அவங்கள கன்வே கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல், குறிப்பாக இன்னும் ஒரு சில தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. அந்த மூணு லிஸ்ட்டில் சமீபத்தில் இஸ்ரேலுடைய எம்பசி மீது ஒரு தாக்கல் நடத்தினதுல ஒரு பதினஞ்சு வயசு பையன், அவனுக்கு ஃபண்டிங் கொடுத்தது ஈரான். இன்னொரு இன்னொரு இடத்துல பார்த்தோன்னா ஒரு ஸ்டாக்ஹோம் இன்னொரு பகுதி இருக்குது, எல்பிட் சிஸ்டம் சொல்லுவாங்க. அந்த பகுதியில் கோதன்பர்க் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயும் வந்து ஒரு பதிமூணு வயசு பையன் வந்து தாக்கல் நடத்தினான். இன்னொரு வந்து ஒரு பிளான்ட் எக்ஸ்ப்ளோஷன் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல ஒரு பதினாறு வயசு பையன். இவங்க எல்லாத்துக்கும் எவ்வளோன்னா ஜஸ்ட் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு டாலர் கொடுக்குறேன்னு சொல்லி தான் இதை கொண்டு போய் அங்கே பண்ணிடு அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பின்புலமாக அலசி ஆராயும்போது பார்த்தோன்னா ஈரானுடைய உளவு தகவல் அடிப்படையில் ஃபண்டிங்கை கொடுத்து ஸ்வீடனை நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால நாங்கள் வந்து ஐஆர்ஜிசியை முழுமையாக தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கத்திலிருந்து நாங்கள் கண்டிப்பாக விடுபடவே மாட்டோம், நாங்கள் அதில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போன்ற மாதிரி ஸ்வீடன் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. நம்ம நேராக இப்போ வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம ரஷ்யானுடைய செய்தியை சொல்லி முடிக்க போகிறோம். குறிப்பாக கியூ போஸ்ட், அதாவது உக்ரைனை பற்றி பெருமையாக எழுதுகிற பத்திரிகைகளே வாஷிங்டன் இன்சைடர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ட்ரம்ப் வந்த உடனே முத வேலையாக எங்கள் கியூவில் இருக்கக்கூடிய உக்ரைனில் இருக்கக்கூடிய அந்த லஞ்சம் லாவண்யத்தை பற்றி தான் பெரிய அளவுக்கு தோண்டி எடுக்க போகிறாங்களாம். அதாவது எந்த அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்தாங்க, இவங்க ஒரிஜினலாக யூஸ் பண்ணாங்களா இல்லை எந்த அளவுக்கு லஞ்சம் திகழ்த்திருக்கிறது, முழுக்க முழுக்க முழு ஃபண்டையும் அவங்க செலவு பண்ணலை அப்படின்ற அடிப்படையில் அந்த கேஸை வந்து தோண்டி எடுக்க போறாங்கன்ற தகவல் ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, ஸ்லோவோக்கியானுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து மாஸ்கோவில் போயிட்டு புடின் அவர்களை சந்திச்சார் இல்லையா, அந்த சந்திப்பை பத்தி கியூனுடைய பிரசிடென்ட் யாரு ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, திடீர்னு என்ன இவ்வளவு மரியாதை மரியாதை சொல்றேன்னு நினைக்கிறீங்க இல்லையா, சும்மா சொல்லி பார்த்தேன், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, அதாவது ரெண்டே ரெண்டு விஷயம்தான், நாங்க வாழ்க்கைக்காக போராடுறோம், அவங்க பணத்துக்காக போராடுறாங்க. வாழ்க்கைக்காக போராடுகிற போராட்டம் வந்து நீண்ட நெடிய நாட்கள் ஆகும். பணத்துக்காக போராடுறாங்க அப்படின்னா நான் இப்போ கூட ஒன்று சொல்றேன், ஸ்லோவாக்கியாவுக்கு நாங்க oil and gas and pipe லைனை கட் பண்றதுனால எவ்வளவுகள் எவ்வளவு இழப்புகள் ஏற்படுதோ அதை நான் உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கேன், மறுபடியும் நீ அங்க போய் நிக்காதீங்க, அந்த பணத்தினால எங்களுடைய ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரை இழக்கிறாங்க, அதனால எங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கோங்கன்றாங்க, அந்த இழப்புகள் நான் உங்களுக்கு சரி செய்ய தயாரா இருக்குன்றாரு. பாரு, ஒரு பக்கம் கையை நீட்டுறாரு, பணம் கொடுங்க ஆயுதங்கள் கொடுங்க, ஆனா இன்னொரு பக்கம் வந்து நான் உங்களுக்கு உதவி பண்றேன்றாருல்ல, அதுதான் அந்த மனசுதான் கடவுள்ன்றாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அப்படி பேசிக்கிறாங்கல்ல.
இன்னொரு விஷயம்னா ஐரோப்பானுடைய அடுத்த நாடு, அதாவது இருபத்தி எட்டாவது நாடாக ஐஸ்லாந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. முறைப்படி எப்போ இணையிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இணையிறாங்க. அதாவது ரெஃபரண்டம் டு ஜாயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. அதான் இதை நான் பார்த்தோன்னே உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம்னு நான் சொல்றேன். அப்போ இவங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுனா அப்போ ஜெலன்ஸ்கி எப்போ ஐரோப்பாக்குள்ள இணைவார்? அப்போ ரெண்டாயிரத்தி முப்பது தாண்டிடும்ல. ஏன்னா அவங்க இப்போ ரெஃபரண்டம் போட்டால் கூட அடுத்து ஒரு மூணு வருஷம் ஆகிடும். இன்னுமே அவங்க போடல, இன்னும் அந்த பிரச்சனை ஓயல. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பது கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன். பாருப்பா, ஜெலன்ஸ்கி தாத்தாவாகி அவங்க பேரங்காலத்துக்குள்ள அந்த ஐரோப்பாவுக்குள்ள இணைச்சிருங்க. ஏன்னா அதுக்காக தான் ஒரு பிரளயமே வெடிச்சிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் சீக்கிரமா பார்த்து சூதானமா ஒரு விஷயத்தை முடிச்சிருங்க. ஃபைனலா பத்திரிகைகள் இன்று பத்திரிகைகள் இன்று முதல் செய்தி, ஸ்லோவாக்கியா இஸ்ரேல் கிட்ட ஐநூத்தி அறுபது மில்லியனுக்கான டீலை போட்டிருக்காங்க. குறிப்பா இஸ்ரேலுடைய defence system Barak M X air defence சிஸ்டத்தை வந்து போட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு டீல். நூத்தம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி இடைமறித்து தாக்கல் நடத்தக்கூடியது. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, மால்டோவானுடைய பிரசிடென்ட் மியா ஷாண்டோ அவர்கள் இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்கிறார். நல்ல வேளை அவங்க ஜெயிச்சதுனால அங்க ஜனநாயகம் வென்றதுன்றாங்க. சப்போஸ் அவங்க தோத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜனநாயகம் தோற்றது, இவிஎம் வென்ற, சாரி இவிஎம் வருது பாருங்க, ஜனநாயகம் தோற்றுறதுன்ற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா, அடுத்து ஸ்வீடன். ஸ்வீடன் வந்து சீனானுடைய கப்பலை வந்து ஆராய்ச்சி செய்ய போயிருந்தாங்க. எதற்காகனா அவங்களுடைய முக்கியமான கேபிள் லைனை வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த கேபிள் லைனை கட் பண்ணுவதற்கு இன்ஃபெக்ஷன் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுங்க, இன்ஃபெக்ஷன்ல இன்ஸ்பெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து சொன்னாங்க. இவங்களும் பதிலுக்கு போயிட்டு சீனாவில் போய் பண்ணும்போது சீனா என்ன பண்ணாங்க, இந்த மேலே மட்டும் போங்க, அடியில கத்தி கப்பல் இருக்கான்லாம் பார்க்காதீங்க, அது வந்து ரொம்ப அபத்தமான செயல், சும்மா ஓரளவுக்கு அப்படியே பார்த்துட்டு போங்கன்றாங்க. ஸ்வீடன் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமாவே அந்த கப்பலை அவங்க செக் பண்ண விடலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்தி இருக்கிறாங்க. ரஷ்யா வந்து, அதாவது யூகே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐநாவில், நீங்க ஏன் ரஷ்யாவுடைய பகுதிகளை பிடிச்சிங்க, உக்ரைன் ஏன் பிடிச்சாங்கன்னா இவங்க கொடுக்குற அடியில அவங்க அவங்க சமாளிக்கிறதே பெரிய தலைவலியா இருக்கான், அதனாலதான் ரஷ்யா தொடர்ந்து இங்க முன்னேற முடியாம தவிர்க்கிறாங்க, தடுமாறுறாங்க, அதனாலதான் உக்ரைன் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதுன்னு பாராட்டி பேசியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.